வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஐயன்கொல்லி பகுதியைச் சேர்ந்தவர் கல்யாணகுமார். இவர் கேரள மாநிலம் வயநாடு சூரல்மலை சிவன் கோவிலில் அர்ச்சகராக பணியாற்றி வந்தார். கடந்த ஜூலை 30ஆம் தேதி அங்கு ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தார். தொடர்ந்து கல்யாணகுமார் குடும்பத்திற்கு பல்வேறு தரப்பினரும் உதவி செய்து வருகின்றனர். அதில் பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கல்யாணகுமாருடன் படித்த சக நண்பர்கள் இணைந்து அவரது குடும்பத்திற்கு உதவ முடிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து நண்பர்கள் இணைந்து 50,000 ரூபாயை அர்ச்சகர் மனைவி மஞ்சுளாவிடம் வழங்கினர். இதில் போலீஸ் எஸ்ஐ திருகேஸ்வரன், மனோகரன், ரவி, அரசு ஊழியர் ராஜேந்திரன், உதயசூரியன், செல்வரத்தினம், பாரதராணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டெல்டா மாவட்ட பாசன வசதிக்காக மேட்டூர் அணையில் இருந்து காவிரி நீர் கடந்த ஜூலை 31ஆம் தேதி திறந்துவிடப்பட்டது. இந்த நீர் கடைமடை பகுதியான காரைக்கால் மாவட்ட எல்லையான நல்லாம்பல் பகுதிக்கு வந்தது. விவசாயிகள் மலர் தூவி காவிரி நீரை வரவேற்றனர். பராமரிக்காமல் விடப்பட்ட கால்வாய் வழியாக பெருமளவு தண்ணீர் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாமல் கடலில் கலந்து வீணாகி வருகிறது. கால்வாயை புனரமைக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
காரைக்கால் மாவட்டத்துக்கு நேற்று வந்து திருநள்ளாறுல நூலாற்றுல வந்து தண்ணி வந்துச்சுங்க. மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. விவசாயத்துக்கு நாங்க போதுமான தண்ணியை நாங்க பயன்படுத்துறோம். மேலும் பாத்தீங்கன்னா தண்ணியை பாருங்க, கடலுக்கு போயிட்டு இருக்கு. ஏன் இந்த தண்ணியை வந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் கடலுக்கு அனுப்புறாங்கன்னு தெரியல. யாருக்காக எதற்காக கடலுக்கு அனுப்புறாங்கன்னு தெரியல. தண்ணி மேட்டூர்ல தண்ணிக்காக 10 மாசமா போராடுவாங்க. இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் வந்து எல்லாம் போராடி யதார்த்தமா மழை பெஞ்சுக்காங்க. பெஞ்ச மழை நீரெல்லாம் சேமிக்க முடியாம கர்நாடக அரசு தமிழக அரசு கொடுத்துச்சு. தமிழக அரசு நம்ம புதுச்சேரி மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க. இவ்வளவு தண்ணி வந்துச்சு என்னன்னே தெரியல. பாருங்க, கடலுக்கு தான் தண்ணி போகுது. பாருங்க, இங்க இருக்கக்கூடிய குளம் சிற்றேரிகளை நிரப்பலாம். அதுக்காக நீர்ப்பாசனத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளை செய்யல. பாத்தீங்கன்னா இந்த புதுச்சேரி மாநிலத்தோடைய முதலமைச்சருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் அவற்றை உண்டாகிறது நோக்கத்தோட தான் செயல்படுது இந்த பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர்களாம். உடனடியாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிற. காவிரி நீர் கடலுக்கு தாங்க போகுது. இப்படியே போய் கடல்ல போய் கலக்குதுங்க. இங்க பாருங்க, தண்ணியா பாருங்க, போதுங்க போதுங்க, பாருங்க, தண்ணியா போதுங்க பாருங்க.
திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த 27 கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீரங்கம் தொகுதி அவதூர் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். கோரிக்கை மனுவை கலெக்டர் பிரதீப் குமாரிடம் கொடுத்தனர்.
சபரிமலையில் நிறைப்புத்திரி பூஜைக்காக கோயில் நடை நேற்று மாலை 5 மணிக்கு திறக்கப்பட்டது. நிறைப்புத்திரி பூஜைக்கான நெற்கதிர்கள் அச்சன் கோயிலில் இருந்து சபரிமலைக்கு நேற்று காலை ஊர்வலமாக வாகனத்தில் கொண்டுவரப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை திரு ஆபரண கமிட்டி தலைவர் தென்காசி ACSG Hariharan, உபதேச கமிட்டி தலைவர் பிஜுலால் மற்றும் அச்சன் கோயில் தேவசம் நிர்வாக அதிகாரி துளசிதரன் பிள்ளை செய்தனர். ஒவ்வொரு ஆண்டும் கேரளாவில் அனைத்து முக்கிய கோவில்களிலும் ஆடி மாதத்தில் புதிய நெல் கதிர்கள் வைத்து நிறைப்புத்திரி பூஜை நடத்தப்படும். சுவாமிக்கு படைக்கப்பட்டு பிரசாதமாக வழங்கப்படும் நெல் கதிர்களை வாங்கி வீடுகளில் வைக்க ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். இதனால் சபரிமலையில் நெற்கதிர் பிரசாதம் வாங்க பக்தர்கள் அலைமோதினர். அனைவருக்கும் நெற்கதிர்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிறைப்புத்திரி நெற்கதிர்களில் இருந்து கைக்குத்தல் மூலம் புது அரிசி எடுத்து ஐயப்பனுக்கு அரிசி பாயாசம் நெய்வேத்தியம் படைக்கப்பட்டது. ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் நிறைப்புத்திரி பூஜை சபரிமலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது.